Chinna Marumagal new promo ரொம்பவே கோவமாக இருக்காங்க சேது மாமா. இதுக்கு காரணம் யாருன்றதை கண்டுபிடிக்கணும் மாமான்றாங்க. அப்பாவை இந்த மாதிரியான ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அது யாருன்றதை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஒரு சரியான தண்டனையை வாங்கி கொடுத்தே ஆகணுன்றாங்க. மாப்பிள்ள நீ கவலைப்படாதியா, அந்த லைனில் சிசிடிவி கேமரா ஒன்று இருக்கான், அதை நம்ம செக் பண்ணோம்னா எல்லாமே தெரிஞ்சிடும்ன்றாங்க. சரி மாமா ஃபஸ்ட்டு அதை கண்டுபிடின்றாங்க. சரி மாப்பிள்ள பார்த்துடலாம், நீ கவலைப்படாதன்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜுமே வந்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டா அந்த இடத்துல போஸும் அவங்களுடைய ஃப்ரெண்டும் தான் இந்த மாதிரியான வேலையை பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. மாமா என்னாச்சு? இல்லையா அந்த இடத்துல போஸு, என்னது போஸா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. ஆமாம் என் மாப்பிள்ளன்றாங்க. எவ்வளோ திமிரு இருந்தால் இப்படி ஒரு வேலையை பண்ணியிருப்பான் மாமா, அவனை விடவே கூடாதுன்றாங்க. ஒவ்வொரு முறையும் அவனை மன்னிச்சு மன்னிச்சு விடுறதுனால தான் அவன் இந்த மாதிரியான வேலையை பண்ணிட்டு இருக்கான்றாங்க. இப்போ அப்பாவுடைய உயிர் இந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு காரணமே அவன் தானே மாமான்றாங்க. அப்போ நம்ம அவனுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்காத விடக்கூடாது, அவனை இந்த டைம் நான் விடுறதே இல்லை அப்படின்ட்டு கோபமாக இருக்காங்க. மாப்பிள்ளை கொஞ்சம் பொறுமையாக இரு மாமா, இனிமேலும் நான் பொறுமையாக இருக்க போகிறதில்லை. ஏன்னா அவனால் என்னுடைய அப்பாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, அப்படி இருக்கும்போது எப்படி பொறுமையாக இருக்க சொல்கிறீங்க? இன்னைக்கு ரெண்டில் ஒன்று பார்க்க தான் போகிறேன்னு சொல்லிட்டு கோவமாக சேது பார்த்தீங்கன்னா போஸ் கிட்ட போகிறாங்க. போஸா போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. என் அப்பாவுடைய நிலைமைக்கு நீ தான் காரணமா, எதுக்காகடா உனக்கு இந்த அளவுக்கு வன்மன்றாங்க, என் அப்பாவை ஏன் இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்றாங்க. ஆமாம் நான் தான் இப்படி பண்ணேன், ஒவ்வொரு முறையும் என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. எவ்வளோ திமிரு இருந்தால் உண்மையை என்கிட்டே சொல்லுவா அப்படின்ட்டு கோவப்பட்டு சேது போட்டு போஸ் அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.